Welcome to Kallidai's Kitchen YouTube channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா பொட்டல் கிராமத்துக்கு. ஐயா பாருங்கள், நமக்காக வந்து பயணி எடுத்துகிட்டு இருக்காங்க. பாருங்கள், நல்லா பாருங்கள், பானையிலேருந்து ஐயா எடுத்துகிட்டு இருக்காங்க. உண்மையிலே வந்து எனக்கு உண்மையிலே நேரில் இப்போ தான் பார்க்குறோம், சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. பயணி இந்த ஓலையில் ஊற்றி குடிக்கிறது தான் உண்மையான டேஸ்ட்டு. இதே மாதிரி எத்தனை பேர் பயணி இப்படி குடிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை வருஷமாயா பனை ஏறுறீங்க?
பனை முன்னால் ரொம்ப நாளாக ஏறினோம். பிறகு இப்போ ஒரு அஞ்சு வருஷமாக ஏறிட்டு.
ஏறிட்டு இருக்கீங்க. பனை வந்து எவ்வளோ நல்லது, உடம்புக்கு எவ்வளோ ஆரோக்கியம் ஐயா?
ம் பனை வந்து எல்லாத்துக்கும் நல்லது தான்.
ஐயா பயணி வந்து நம்ம குடிக்கும்,
குடிக்கிறதுனால நம்ம உடம்புக்கு அந்த சுண்ணாம்பு சத்து எல்லாம் கிடைக்கும்.
எல்லாம் கிடைக்கிது. நான் இந்த வெயில் நேரத்துக்கு சூடு தணியும், நொங்கு சாப்பிட்லாம்.
ஆமாம், சூடு தணியும். ஆமாம், நொங்கு சாப்பிடலாம்.
ம்
மேற்கொண்டு இந்த பயணியை காய்ச்சா கருப்பட்டி கருப்பட்டி ஆகிடுதுல்ல, அது எல்லாத்துக்கும் உதவும் கருப்பட்டி.
ஆ கருப்பட்டி கண்டிப்பாக கண்டிப்பாக எல்லாமே உதவும் கண்டிப்பாக.
ஆமாம், வேஸ்ட்டே கிடையாது.
பணம் வந்து வேஸ்ட்டே கிடையாது. அந்த மட்டையிலேருந்து
பனையில் ஒரு இது கூட வேஸ்ட்டு கிடையாது.
வேஸ்ட்டு கிடையாது.
மேலே ஓலை பூரா பெட்டி, நார் கிழிச்சா நார் பெட்டி, பெட்டிக்கு எல்லாத்துக்கும் உதவக்கூடியது பனை.
ம் பனை.
இப்போ ஓலையை வெட்டி மிதித்து வச்சாக்கி ஓலை ஒரு குச்சில் போடுறதுக்கு, அது ஒரு இணல் கொடுக்கறதுக்கு நல்ல வாய்ப்பு உள்ளது.
ம் ம் கண்டிப்பாக கண்டிப்பாக. விவசாயி உற்பத்தி பண்ணுற இதே மாதிரி இயற்கையான வளங்களை மக்கள் பாதுகாக்கலாம்.
பாதுகாக்கலாம்.
கண்டிப்பாக. ரொம்ப நன்றி, அவங்கள பார்த்து ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நன்றி ஐயா.
சரி.
வரேன். எப்படி பனை மரத்துலேருந்து பயணி எடுத்தாங்கன்னு பார்த்தோம். உண்மையிலேயே காலையிலே ஃப்ரெஷ்ஷாக எந்த ஒரு ரசாயனமுமே இல்லாமல் அப்படியே பனையிலேருந்து அப்படியே பயணி எடுத்து இன்றைக்கி குடித்தோம். உண்மையிலேயே வேறு லெவல் டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த வெயில் நேரத்துலையும் சரி, கோடை காலத்தில் தயவுசெய்து வந்து இந்த செயற்கையான குளிர்பானங்களை, கூல்ட்ரிங்க்ஸு, ஐஸ் வாட்ரு இதே மாதிரி குடிக்காமல் இயற்கையாக நமக்கு கிடைக்கும் இந்த பயணி, நொங்கு, அதே மாதிரி இளநீலேருந்து தர்பூசணி பழத்துலேருந்து எல்லாமே வந்து இயற்கையாக நமக்கு கடவுள் கொடுத்துருக்காரு. ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் உங்களோட அன்றாட தினசரி வாழ்க்கையில் உணவு முறையில் நீங்கள் இந்த பழக்கத்தை கொண்டு வந்தீங்கன்னா உண்மையிலே உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். இயற்கையை நேசிங்க. வந்து நம்மளோட Kallidai's Kitchen YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.